அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சுமதி. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். கோயம்புத்தூர்ல இருக்கிற சிறுசேவை அறக்கட்டளை அப்படிங்கிற தன்னார்வ தொண்டு நிறுவனம் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்கு. அதுல ஒரு உறுப்பினருங்கிற முறையில சில தகவல்களை இந்த காணொளி மூலமா உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புறேன். நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த சமுதாயத்துல பொருளாதாரத்துல மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ள ஏழை எளிய மக்கள் சிறுநீரக செயலிழப்பு, புற்றுநோய் மாதிரியான மிகவும் செலவாகக்கூடிய மருத்துவ செலவுகளுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்காக மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து சிறுசேவை அமைப்பினர் பெரிய உதவி செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த அமைப்பினருடைய செயல்பாடுகளை இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கிறதுக்காக கடந்த ஜனவரி 26 குடியரசு தினத்தன்னைக்கு கோயம்புத்தூர்ல நடந்த அறக்கட்டளையினுடைய கூட்டத்துக்காக சென்னையிலிருந்து நான் கோயம்புத்தூர் போயிருந்தேன். அந்த கூட்டத்துல அவங்க பகிர்ந்துகிட்ட தகவல்கள் எனக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. அதற்கு காரணம் 2019ஆம் ஆண்டிலிருந்து கடந்த டிசம்பர் மாதம் வரை 5 ஆண்டுகளா ஒவ்வொரு மாதமும் நன்கொடையாளர்களினுடைய விவரம், அவர்கள் கொடுத்த தொகை எவ்வளவு, பயனாளிகள் எவ்வளவு தொகை பெற்றிருக்காங்க, நோயாளிகளினுடைய நோயின் தன்மை, அவர்களுக்கு அனுப்பப்பட்ட தொகை, அவர்கள் சிகிச்சை பெற்று வர்ற மருத்துவர் கொடுத்த பரிந்துரை கடிதம் ஆகிய அனைத்தும் எல்லளவும் சந்தேகமின்றி எங்களுக்கு விளக்கி சொன்னாங்க. இந்த அறக்கட்டளையின் பெரிய சிறப்பம்சம் என்னன்னா, நன்கொடையாளர்கள் அனைவருக்கும் சேர்த்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. ஒவ்வொரு மாதமும் நான் மேற் சொன்ன விவரங்கள் அனைத்தையும் அனைத்து நன்கொடையாளர்களுக்கும் அவங்க தெளிவா அதுல பகிர்ந்துக்கிறாங்க. இதன் காரணமா தான் என்னுடைய நம்பிக்கை இரட்டிப்பாச்சு. கடந்த 26ஆம் தேதி இந்த கூட்டத்துல நான் கலந்துகிட்டு வந்தப்புறம் நான் கொடுத்த நம்பிக்கையின் பேர்ல என்னுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் ஒரு 10 பேர், அதற்கு முன்னாடி ஒரு 10 பேர், ஆக மொத்தம் 20 பேர் ஒவ்வொரு மாதம் அவங்களால இயன்ற ஒரு சிறிய தொகையை நன்கொடையா அனுப்பிட்டு வர்றாங்க. இதனால நான் உங்களுக்கு கேட்டுக்கிற வேண்டுகோள் என்னன்னா, பொருளாதாரத்துல மிகவும் சிரமப்படுற, மருத்துவ செலவு செய்ய முடியாத ஏழை மக்களுக்கு நம்மாலான சிறு தொகையை கொடுத்து அவர்களுடைய வாழ்வுல சிறு ஒளியா இந்த சிறு சேவை அறக்கட்டளை நடக்கிறதுக்கு நாம் அனைவரும் கரம் சேர்ப்போம், கை கொடுப்போம். நன்றி.